வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான ஒரு டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தான் இன்னைக்கு டாக் ஆஃப் the nation அப்படின்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். எங்கே போனாலும் உற்சாக வரவேற்பை பொதுமக்கள் கொடுக்குறாங்க. இப்போ ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக தொண்டர் அண்ணாமலை வந்து இப்போ லைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. வெஸ்ட் பெங்காலில் இருக்கக்கூடிய ஒரு பாஜக தொண்டர் அண்ணாமலை பேசுறதை ஆர்வமாக கேட்குறாரு அப்படின்னு நம்ம தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் திமுகவுடைய ஆதரவாளர்கள், அதிமுகவுடைய ஆதரவாளர்கள் இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொல்கிறாங்க. இப்போ ஒரு மிக முக்கியமான சில எக்ஸாம்பிள்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. சும்மா சமூக வலைதளத்தில் ட்விட்டரை வந்து சும்மா பார்த்துக்கு இருக்கும்போது வெர்டிகோ வாரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த பேஜில் அவர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. என்னன்னா, கேள்வியில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலுக்கு பிறகு எக்ஸ்ட்ரீம்லி பவர்ஃபுல் ஃபோர்ஸஸாக எமர்ஜ் ஆகக்கூடிய பத்து பொலிட்டீஷியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காரு. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இருக்கு. அதாவது சுஷ்மா சுவராஜ் அவர்களுடைய மகள் பன்சூரி சுவராஜ் அவர்கள், தேஜஸ்வி சூர்யா, அனில் அந்தோனி அவர்கள், கேப்டன் பிரிஜேஷ் சவுடா அவர்கள், இது மாதிரி ஒரு பத்து பொலிட்டீஷியன்ஸ் பேர் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் பேரே அவர் வந்து யாரை சொல்லியிருக்காரு அப்படின்னா அண்ணாமலையை தான் சொல்லியிருக்காரு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாஜகவுடைய ஒரு தொண்டர் அண்ணாமலையுடைய பேரை ஃபர்ஸ்டா போடுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, ஆச்சரியம் கிடையாது. ஆனால் அவுட் சைட் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு பவர்ஃபுல்லான ஒரு ஃபோர்ஸாக எமர்ஜ் ஆகக்கூடிய பத்து பொலிட்டீஷியன் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் அண்ணாமலையுடைய பேரை தான் நம்பர் ஒன்ல வந்து போட்டிருக்காரு. அதுக்கு தான் ஏகப்பட்ட லைக்ஸை வந்து நம்ம பார்க்குறோம். இது ஒன்றா. இதை விட இன்னொரு ஒரு போஸ்ட்டை வந்து அவர் போடுறாரு. என்னன்னா, பத்து அதாவது ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டராக ஆகக்கூடிய பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய பத்து பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிடுறாரு. அந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா yogi ஆதித்யநாத் அவர்களுடைய பேர் வந்து ஃபர்ஸ்ட் இருக்கு. அடுத்து ஹிமந்த பிஸ்வ சர்மா அஸ்ஸாமுடைய chief minister, Jaishankar external minister Jaishankar அவர்கள், அமித்ஷா அவர்களுடைய பேர், அடுத்து நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பேர், பியூஷ் கோயல் அவர்களுடைய பேர், அதுக்கடுத்து ஜோதிராதித்ய சிந்தியா அவருடைய பேர், நிதின் கட்கரி அவர்கள் பேர், இது மாதிரி அஸ்வினி வைஷ்ணவ் இருக்கார் பார்த்தீங்களா ரயில்வே மினிஸ்டர், இவங்களுடைய பேர்லாம் வந்து இருக்கு. அவர் சொன்ன அந்த பத்து பேர்ல ஒரே ஒருத்தர் மட்டும்தான் வந்து சென்ட்ரல் மினிஸ்டர் கிடையாது. அந்த ஒருத்தர் யார் தெரியுமா? தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர், future prime minister of Bharat ஆகக்கூடிய அந்த பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய பத்து பேர் அப்படிங்கிற அந்த லிஸ்ட்டில் ஒன்பது பேர் சென்ட்ரல் மினிஸ்டர்ஸு, ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எம்பியா கூட ஆகாத ஒருத்தர் அண்ணாமலை. அப்போ இதை வெளியிட்டது வந்து தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் கிடையாது, நார்த்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த பதிவை தமிழ்நாட்டில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் போடுறாங்கன்னு வச்சுக்கோமே, திமுக அதிமுக அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அண்ணாமலையுடைய வார் ரூம் இருக்கு பார்த்தீங்களா, அண்ணாமலையுடைய வார் ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு குரூப்பை சேர்ந்த ஒருத்தர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ இந்த பதிவு போட்டிருக்கிறது தமிழகத்திலிருந்து அந்த பதிவு வந்திருக்கு, அவுட் சைட் தமிழ்நாடு. இன்ஃபேக்ட் அவருக்கு தமிழே தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்போ அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ் தமிழகத்தில் என்ன தெரியுமா? அவரை பார்க்கும்போது நம்ம பக்கத்து வீட்டுக்காரரு இல்லை நம்மளுடைய சொந்தக்காரரு, இது மாதிரியான ஒரு காமன் மேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு அடையாளம் அவர்கிட்ட இருக்குது. ரொம்ப சாதாரண ஒருத்தர், சாதாரண ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்து அவர் பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு படித்து அவருடைய முயற்சினால அவர் பெரிய ஒரு படிப்பு பாஸ் பண்ணி பத்து வருஷம் அவர் நேர்மையாக இருந்து விவசாயம் பார்க்குறாரு. இப்படி ஒரு காமன் மேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு அண்ணாமலை கிட்ட பார்க்க முடியும். தமிழகத்தில் இருக்கிறவருக்கு இது வந்து டிரான்ஸ்பரண்டாக தெரியும். ஓகே, நம்ம டெய்லியும் அண்ணாமலை வந்து அரசியலில் பார்க்குறோம், இதை வந்து வெளிப்படையாக நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இதை அவுட் சைட் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, அண்ணாமலை ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கான பொட்டன்ஷியல் அண்ணாமலை கிட்ட இருக்குது அப்படிங்கிறத அவர் சொல்கிறாருன்னா எந்த அளவுக்கு அண்ணாமலையை அவர் வந்து அப்சர்வ் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஃபியூச்சர் பிரைம் மினிஸ்டர் அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, எப்போ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது கன்ஃபார்ம் மோடி தான், அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட டவுட்டு வேண்டாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலும் மோடியாக தான் இருப்பார். அவர் தான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் இருப்பார் அப்படிங்கிறது கன்ஃபார்மு. அப்போ டுவெண்ட்டி தேர்ட்டி ஃபோர் வரைக்கும் நிச்சயமாக நரேந்திர மோடி அவர்கள் தான் பாஜகவுடைய பிரதமர் வேட்பாளராக இருப்பார். அப்போ ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுக்கு பிறகு இல்லை முப்பத்தி நாலு எலெக்ஷனில் தான் வேற யாராவது பாஜக சார்பாக பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ரேஸில் டெஃபினட்டாக அண்ணாமலைக்கு மிக முக்கியமான ஒரு ரோல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். ஓகே, ஏன்னா பாலிடிக்ஸுக்கு வந்து ரெண்டு ரெண்டரை வருஷம் மூணு வருஷத்துலேயே இந்த அளவுக்கு இந்தியா ஃபுல்லாக அவருடைய பாப்புலாரிட்டியை வந்து பார்க்க முடியுது அப்படின்னா அடுத்த பத்து வருஷத்துக்கு பிறகு எந்த லெவலில் இருக்கும் அப்படிங்கிறத ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பார்த்துக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி அவருக்கு முக்கியமான ரெண்டு வேலை இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அசம்பிளி எலெக்ஷன், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அசம்பிளி எலெக்ஷன், ரெண்டு முக்கியமான ஒரு ஒரு பொறுப்பு வந்து அண்ணாமலை கிட்ட இருக்குது. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.